biggboss raju அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியுடனான ரிலேஷன்ஷிப் பத்தி பேசியிருக்காரு. அதாவது ரீசெண்டாக bun butter jam படத்தோட ப்ரோமோ வீடியோ பார்த்துட்டு தளபதி உங்களுக்கு கால் பண்ணதா சொல்லியிருந்தீங்களே, ஸோ அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, bun butter jam எனக்கு ஹீரோவா முதல் படம்ன்றதால எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ எனக்கு தளபதி தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்றதால அந்த ப்ரோமோ வீடியோவை அவருக்கு அனுப்புனேன். பட் அதை இமீடியட்டா பார்த்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாருன்னா எதிர்பார்க்கவே இல்லை. உடனே கால் பண்ணி சூப்பரா பண்ணியிருக்க, நல்லா இருக்க அப்படின்ற மாதிரி விஷ் பண்ணாரு. அண்ட் தளபதி விஷ் பண்ணாருன்னு சொல்லிட்டு அந்த நியூஸை நான் வெளியில போட்டதுக்கு அப்புறம் வேற லெவல்ல ஒன்று நடந்துச்சு. அதாவது படத்துக்கு மிகப்பெரிய ஒரு விசிபிலிட்டி கிடைச்சது. ஸோ ஜஸ்ட் அவர் விஷ் பண்ணாருன்னு சொன்னதுக்கே இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ்னா அவர் எவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்காருன்னு நீங்களே பாருங்க. அண்ட் தளபதியை ஃபேன் பாயா நான் சின்ன வயசுலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். படத்துக்கு அவரை மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு போறதா இருக்கட்டும், தென் நண்பன் ஆடியோ லான்ச்லலாம் பின்னாடி இருந்து அவரை பார்த்துருக்கேன். ஸோ ஃபைனலாக பீஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் அவரை மீட் பண்ண வாய்ப்பு கிடைச்சது. அதாவது அந்த டைம்ல தான் நான் புதுசாக கார் வாங்கியிருந்தேன். ஸோ நெல்சன் அண்ணா கிட்ட அதை காட்டுறதுக்காக எடுத்துட்டு போனேன். பட் ஆனால் மெயினாக போனது தளபதி எப்படியாவது பார்க்கலாமா, அட்லீஸ்ட் தூரத்துல இருந்தாவது பார்க்கலாமான்ற ஒரு ஐடியாவில் தான் போனேன். அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸோட நிற்கும் போது நான் புதுசாக இருக்கிறத பார்த்துட்டு தளபதியே கூப்பிட்டாரு. இந்த மாதிரி யார் நீங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு உங்களோட கண்ணு சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் பயங்கர பூஸ்டா இருந்துச்சு. ஏன்னா என்னோட கண்ணை நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க. பட் தளபதி அதையே பாசிட்டிவா சொன்னது பயங்கர ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துச்சு. அண்ட் சின்ன வயசுலேருந்து தளபதியோட போட்டோஸ்லாம் ஒட்டி வச்ச ஒரு புக்கை அவர்கிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போனேன். ஸோ அந்த ஒரு புக்கையும் கம்ப்ளீட்டா பார்த்துட்டு ஆட்டோகிராஃப்லாம் போட்டு கொடுத்தாரு. தென் அதுக்கப்புறம் தான் ஜெகதீஷ் அவர்கள் மூலமா வாரிசு ஆடியோ லாஞ்சை ஹோஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. தென் ஆடியோ லான்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பர்சனலா மீட் பண்ணி நல்லா பண்ணீங்க அப்படின்ற மாதிரி விஷ் பண்ணாரு. அப்போ எடுத்த போட்டோ தான் அந்த மாஸ்டர் போஸ்ட்ல எடுத்தது அப்படின்ற மாதிரி தளபதியோட ஃபேன் பாய் மூமெண்ட் பத்தி பயங்கரமா பேசியிருக்காரு. அண்ட் இன்னும் ஒரு டூ டேஸ்ல இவர் நடிச்சிருக்கிற bun butter jam படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமைட்டுன்னு சொல்லிட்டு தளபதி ஃபேன் சார்பா விஷ் பண்ணிக்கலாம். Thank you.